Nagapattinam கடற்கரையில் சிவபெருமானுக்காக தங்க மீனை கடலில் விடும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கடலில் தத்ரூபமாக நடைபெற்ற தங்க மீன் விடும் விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மீனவ குலத்தில் பிறந்த அதிபக்த நாயன்மார் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டு தினமும் தான் பிடிக்கும் முதல் மீனை சுவாமிக்காக கடலில் விடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். இவரது பக்தியை சோதிக்க நினைத்த Sivaperuman அவரது வாழ்க்கையில் நடத்திய திருவிளையாடல் பெரிய புராணத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அதிபக்த நாயனார் கடலுக்குள் சென்ற பொழுது அன்று வலையில் மீன்கள் எதுவும் சிக்கவே இல்லையா. வெகு நேரம் சென்ற பிறகு தங்க மீன் ஒன்று வலையில் சிக்கியுள்ளது. வேறு மீன்கள் கிடைக்காத நிலையில் அதிபக்த நாயனார் அந்த தங்க மீனை சிவபெருமானுக்காக வேண்டிக் கொண்டு கடலில் விட்டார். அதிபக்த நாயன்மாரின் பக்தியை கண்டு இறைவன் அவருக்காக காட்சியளித்தார். அதிபக்த நாயனாரின் தெய்வ பக்தியை உலகிற்கு உணர்த்திய இந்த திருவிளையாடல் ஆண்டுதோறும் கடலில் தங்க மீன் விடும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழா Nagapattinam நம்பியார் நகரில் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நாகை புதிய ஒளி மாரியம்மன் கோவிலில் இருந்து பூஜிக்கப்பட்ட தங்கமீன் மற்றும் அதிபக்த நாயனாரின் சிலை ஊர்வலமாக கடற்கரைக்கு எடுத்து வரப்பட்டது. அப்போது சிவனடியார்கள் சிவவாத்தியம் முழங்க பக்தி பரவசத்துடன் சிவதாண்டவம் ஆடினர். இதனைத் தொடர்ந்து தங்க மீனுடன் படகில் நடுக்கடலுக்கு சென்ற மீனவர்கள் சிவபெருமானுக்காக கடலில் தங்க மீனை விட்டு எடுத்தனர். சிவபெருமானுக்காக தங்க மீனை கடலில் விடும் இந்த நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.